ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது எதை பற்றினது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க பசங்க வந்து school காலேஜஸ்லாம் படிப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஹாஸ்டல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம், அந்த ஃப்ரீயாக இருக்கிற ஹாஸ்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எப்படி நீங்கள் வந்து அட்மிஷன் போடுறது அப்படின்றத இந்த டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து school college ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் எப்படி இருக்கும், யாருக்கு வந்து இருக்குது அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாக வீக்கராக இருக்க பிற்படுத்தப்பட்ட அப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து bc mbc ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிறுபான்மையரில் வந்து உங்களுக்கு முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வருவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க ஹாஸ்டலுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களோட school college பக்கத்துலேயே இருக்கிற ஹாஸ்டலுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து டீட்டெயிலாக இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சேர்க்கைக்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ வந்து school ஹாஸ்டல் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேத்துக்குமே மாணவ மாணவியர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களோட ஆண்டு வருமானம், ஸோ ஆனுவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு அதிகமாக வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஹாஸ்டலில் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எட்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களோட வீடும் அந்த ஸ்கூலும் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோமீட்டருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஹாஸ்டல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதே வந்து மாணவியருக்கு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா college college இருக்கு இல்லைங்களா, ஸோ ஐடிஐ college இந்த மாதிரி படிக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, ஸோ யூஜி பிஜி ஐடிஐ எது படித்தாலுமே சரி, தொழிற்பயிற்சி பட்டயம் பட்டம் அப்புறம் வந்து முதுநிலை பட்டப்படிப்பு, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் வந்து எது படிக்கிறதா இருந்தாலுமே சரி, பசங்கனாலும் சரி பொண்ணுங்கனாலும் சரி ஹாஸ்டலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெற்றோர்களோட ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுலையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ஆனுவல் இன்கம் ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் கண்டிஷன், மெயினான கண்டிஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மாணவர்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கும் அதே தான் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே ப்ராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாணவியருக்கு இவ்விதி பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுலையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கண்டிஷன் தான். உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே வந்து ஆண்டு வருமானம் வந்து இருக்கக்கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஸ்கூலும் college வீடு இருக்கிற டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டு தான் வந்து மெயினான கண்டிஷன். ஸோ இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அலுவலர்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹாஸ்டலுக்கு நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இவ்வளோ இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பிரிவினருக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கப்புறம் சீர்மரபினர், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு படி உங்களுக்கு வந்து எவ்வளவு மாணவ மாணவியர் வந்து மொத்தமாக படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து அதோட கவுண்ட்டு, இது வந்து சிறுபான்மையினரோடது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்ன சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. school college ரெண்டுக்குமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ காலையில் என்ன டிஃபன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து மதிய உணவு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பாடு என்னென்ன கொடுக்குறதா இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நான்வெஜ்லாம் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து முட்டை கொடுக்குறாங்களாம். ஸோ முட்டை சாப்பிடாத பசங்களுக்கு வாழைப்பழம் வந்து கொடுக்குறத வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து bc mbc அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தீபாவளி பண்டிகை, அப்புறம் வந்து tamil வருட பிறப்பு, சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த மாதிரி நாட்கள்லாம் சிறப்பு உணவு தரதாக போட்டிருக்கிறாங்க. ஸோ சிறுபான்மையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான், கிறிஸ்மஸ், பக்ரீத், ஸோ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் அன்றைக்கி உங்களுக்கு வந்து சிறப்பு உணவு வந்து தரதாக வந்து சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு, ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லலாம் என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு வந்து பண்ணித்தராங்க அப்படின்னு சொல்லி உங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு scholarship லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ scholarship லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து college லேருந்து உங்களுக்கு வந்து scholarship தருவாங்க. ஸோ அது போக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராமப்புற பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களோட கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து தனியாக scholarship காசுலாம் தரதா மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெற்றோரோட ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ மூணுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஐநூறுரூபாயும், ஆறாவது வகுப்புலேருந்து படிக்கிற மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாயும் ஊக்கத்தொகையாக தரதாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது போக உங்களுக்கு வந்து scholarship எல்லாமே இருக்குது. ஸோ school காலேஜஸில் நீங்கள் வந்து அதுக்கு சம்மந்தமான உங்களுக்கு வந்து அலுவலர்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ scholarship க்கும் நீங்கள் வந்து தனியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அது போக உங்களுக்கு வந்து பிரதம மந்திரி பள்ளி படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புகளில் பயிலும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பர சீர்மரபினர் இனத்தை சார்ந்த மாணவியருக்கு மட்டும் ஆண்டிற்கு நாலாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை மாணவ மாணவியர் வங்கி கணக்கு நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெற்றோரோட ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிகிரிக்கு ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மற்ற இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பத்து மாதங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா உங்களுக்கு வந்து scholarship தரதா வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்தில் முதல் பட்டய அல்லது பட்டதாரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா அதுக்கு தனியாக scholarship. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ படிக்கிறவங்களுக்கு தனியாக scholarship, அந்த மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப்பும் மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த school அல்லது காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து அதுக்கு ஸ்காலர்ஷிப்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அங்கேயே டேரெக்டாக வந்து கேட்டுக்கலாம். ஸோ மெயினாக வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து கண்டிஷனாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ school அல்லது college hostel கால் school அல்லது காலேஜில் உங்களுக்கு ஹாஸ்டல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸோ இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஹாஸ்டலுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ school ஸ்டூடெண்ட்ஸ்னால் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாவதுலேருந்து உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்ன ஹாஸ்டல் தேவைப்படுது, உங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ bc mbc so அந்த வகுப்புலாம் சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் வந்து புதுசாக அயன் பாக்ஸ் தரதா வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நகர்ப்புறத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி அயன் பாக்ஸ் தரதா மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தையல் மிஷின்ஸ் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து கொடுக்குறதா மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விதவை அல்லது கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பயன்பெற்ற பயனாளி மீண்டும் விண்ணப்பிக்க ஏழு ஆண்டு காலம் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தடவை உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தையல் மிஷின் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஏழு வருஷம் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழில் வந்து உங்களுக்கு வந்து விரிவு செய்யறதுக்கு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மற்ற அட்ரஸ் எல்லாமே அட்ரஸ், மெயில் ஐடி, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு என்னென்ன கான்டாக்ட் நம்பர் அப்படின்றது இதில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த சிட்டி, எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அதோட கான்டாக்ட் நம்பரை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு இந்த அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். இல்லைனா ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மெயில் ஐடிக்கே கூட நீங்கள் வந்து மெயில் பண்ணி கேட்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.